அன்ஸ்டிச் ட்ரெஸ் மெட்டீரியல் நம்ம சொன்னோம்னா 190 ரூபா. அந்த light colour chart, dark colour chart கேட்குறீங்க, ஜார்ஜெட்டில் கேட்குறீங்க, காட்டனில் கேட்குறீங்க, இல்லை நம்ம ஜிம்மிச்சு ஃபேப்ரிக்கில் கேட்குறீங்க, இந்த மாதிரி எந்த எவ்வளோ ஃபேப்ரிக் வருதோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எவ்வளோ டிசைன்ஸ் வருதோ அதுவும் உங்களுக்கு தெரியும். துப்பட்டாஸ் கலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ், 30 ரூபாயிலேருந்து உங்களுக்கு ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகும் போது. துப்பட்டாஸ் கலெக்ஷன்ஸில் 65 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ரெடிமேட் ப்ளவுஸே கிடைக்க போகுது. இது இல்லாமல் லேங்கா கலெக்ஷன்ஸ், லேங்கா சொன்னோன்னா நம்ம பிரைடல் லேங்கா வேணும், இல்லை சைடர் லேங்கா வேணும், எல்லா கலெக்ஷன்ஸ் இங்கே ரெடிமேட் லேங்கா வேணும்னா ரெடிமேட் லேங்கா உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது. பார்ட்டி வேர் லேங்கா வேணும்னு பார்ட்டி வேர் லேங்கா உங்களுக்கு கிடைக்க போகுது. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் லலித் ஜெயின். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க அஜித் ஜோன் தமிழ் சேனலில் பார்த்துருக்கீங்க. அஜித் ஜோனில் என்னென்ன வெரைட்டிஸ் கிடைக்க போகுது, எப்படி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் நம்ம சொல்ல போகிறோம் இன்றைக்கி. இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் அஜித் ஜோனில் வெரைட்டிஸ். நம்ம மொத மொத நம்ம வெரைட்டிஸ் பார்க்க போகிறோம் கிட்ஸ் வேர் கலெக்ஷன்ஸில். கிட்ஸ் வேர் கலெக்ஷன்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே 100 ருபீஸ்லேருந்து ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆயிரும். ஃபேன்சி ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் கிடைக்க போகுது. இல்லை நீங்கள் மெடி ஸ்கர்ட் கேட்குறீங்க, ஜீன்ஸ் பேண்ட் ஸ்கர்ட் கேட்குறீங்க, அந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்லும் டிஷர்ட் வெரைட்டி கேட்குறீங்க, இல்லை நீங்கள் லேங்கா கவுனு எந்த மாதிரி வெரைட்டிஸ் கேட்குறீங்க, ரெடிமேட் சுடிதார் கேட்குறீங்க, எல்லாமே எல்லா வெரைட்டிஸும். இது மட்டும் இல்லாமல் பாய்ஸ் வேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷேர்வானி கிடச்சிரும் உங்களுக்கு, ரெடிமேட் கோட் கிடச்சிரும். இல்லை நீங்கள் ஷர்ட் பேண்ட் கேட்குறீங்க, ஷர்ட் ட்ரௌசர் கேட்குறீங்க, அந்த மாதிரி எல்லா டைப் வெரைட்டிஸும் உங்களுக்கு ஒரே ஸ்தலத்தில் கிடைக்க போகுது. கிட்ஸ் வேறு ஒரு பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆசைப்படுறீங்கன்னா 100 ரூபாலேருந்து ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆயிரும். 2000 ரூபா வரைக்கும் இங்கே கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அது இல்லாமல் நீங்கள் இப்போ ரெடிமேட் சாரீஸோட கலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா சார் ரெடிமேட் சாரீஸோட கலெக்ஷன் நிறைய வெரைட்டி இங்கே வச்சிருக்காங்க. ஃபேன்சி ஃபேன்சி வெரைட்டி இப்போ நல்லா டிமாண்டபிள்ஸாக இருக்குது. இது இல்லாமல் இந்த மாதிரி பார்ட்டி வேர்க்கெல்லாம் இந்த மாதிரி வெரைட்டிஸை வாங்கிட்டு போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒர்க்கு சாரி கேட்குறீங்க, மீன்ஸ் ஒர்க்கு சாரிலாம் இந்த மாதிரி ஒர்க் சாரி ஃபுல்லாக ஃபேன்சி ஃபேன்சி ஒர்க் சாரியை கிடச்சிரும். இல்லை நீங்கள் இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்கில் வேணும்னா த்ரெட் ஒர்க்கில் உங்களுக்கு கிடைக்கும். காட்டன் சாரி, சில்க் சாரி, அந்த மாதிரி பூனம் சாரி, எல்லா டைப் சாரீஸும் உங்களுக்கு நீங்கள் கிடைக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்ம சொன்னோன்னா 100 ரூபா, 100 ரூபாலேருந்து ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம குர்த்திஸ் கலெக்ஷன் சொன்னான்னா குர்த்திஸ்லும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 பீஸு, 3 பீஸு, இல்லை சிங்கிள் குர்த்தி கலெக்ஷன்ஸ், அந்த மாதிரி எல்லா டைப் வெரைட்டிஸும் உங்களுக்கு கிடைக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்க போது. ஃபுல்லாக ஃபேன்சியான குர்த்தியை பிஸ்னஸ் ஏன் நம்ம ஸ்டார்ட் பண்ணால் நீங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆல் ஓவர் இந்தியாவில் குர்த்தி ஒரு பிஸ்னஸ் சூப்பராக கேட்டுகிட்டே இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 100 ரூபாலேருந்து ரேட்டு ஸ்டார்ட் ஆயிரும். துப்பட்டாஸ் கலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ், 30 ரூபாயிலேருந்து உங்களுக்கு ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகும் போது. துப்பட்டாஸ் கலெக்ஷன்ஸில் ஃபேன்சி ஃபேன்சி துப்பட்டாஸ் உங்களுக்கு கிடைக்க போது. லைக்ரா, காட்டன், ஜார்ஜெட், அந்த மாதிரி எல்லா டைப் ஃபேப்ரிக், டிஜிட்டல் பிரிண்ட்ல வேணும்னா டிஜிட்டல் பிரிண்ட்டில் எல்லா டைப் ஃபேப்ரிக்கை பற்றி நான் சொன்னேன்னா எல்லா டைப் ஃபேப்ரிக்ஸும் உங்களுக்கு கிடைச்சிடும். ப்ரா பேண்டி கலெக்ஷன்ஸு, இந்த அண்டர் கார்மெண்ட்ஸ் கலெக்ஷன்ஸில் இங்கே 18 ரூபாலேருந்து ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆயிரும். இது இல்லாமல் ரெடிமேட் ப்ளவுஸ் கான்செப்ட் நம்ம பார்த்தோன்னா 65 ரூபாயிலேருந்து உங்களுக்கு ரேட் ஸ்டார்ட் ஆக போகுது. 65 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ரெடிமேட் ப்ளவுஸே கிடைக்க போகுது. அன்ஸ்டிச் ட்ரெஸ் மெட்டீரியல் நம்ம சொன்னோம்னா 190 ரூபா. அந்த light colour chart, dark colour chart கேட்குறீங்க, ஜார்ஜெட்டில் கேட்குறீங்க, காட்டனில் கேட்குறீங்க, இல்லை நம்ம ஜிம்மிச்சு ஃபேப்ரிக்கில் கேட்குறீங்க, இந்த மாதிரி எந்த எவ்வளோ ஃபேப்ரிக் வருதோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எவ்வளோ டிசைன்ஸ் வருதோ அதுவும் உங்களுக்கு தெரியும். இதுக்கு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செக்ஷன் இங்கே வச்சிருக்காங்க. ஒரு ஒரு செக்ஷன்னா ஒரு ஒரு கடை இங்கே வச்சிருக்காங்க. அப்போ அந்த ஒரு ஒரு கடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 400 500 டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது இல்லாமல் லேங்கா கலெக்ஷன்ஸ், லேங்கா சொன்னோன்னா நம்ம பிரைடல் லேங்கா வேணும், இல்லை சைடர் லேங்கா வேணும், எல்லா கலெக்ஷன்ஸ் இங்கே ரெடிமேட் லேங்கா வேணும்னா ரெடிமேட் லேங்கா உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது. பார்ட்டி வேர் லேங்கா வேணும்னு பார்ட்டி வேர் லேங்கா உங்களுக்கு கிடைக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானி சூட்ஸ், ரெடிமேட் சுடிதார்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரெடிமேட் சுடிதார் கலெக்ஷன்ஸும் ஃபுல்லாக பாகிஸ்தானி ஸ்டைல்ஸில் வேணும்னா பாகிஸ்தானி ஸ்டைல்ஸில், சிம்பிள் ஸ்டைல்ஸில் வேணும் சிம்பிள் ஸ்டைல்ஸில், இதுலும் வந்து ஃபேன்சி. இதெல்லாம் ஒரு பூட்டிக் ஷாப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். 600 ரூபாலேருந்து ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பூட்டிக் ஷாப் ஓப்பன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா பட்டியாலா வேணும், பிளாசோ வேணும், ரெடிமேட் கவுன்ஸ் வேணும், இல்லை நீங்கள் லேங்கா கேட்குறீங்க, ரெடிமேட் லேங்கா கேட்குறீங்க, அந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் கேட்குறீங்கன்னா ஃபேன்சி ஃபேன்சி கலெக்ஷன்ஸாக ஒரு பூட்டிக் ஷாப் கலெக்ஷன் வேணும்னா அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது. ஃபுல்லாகவே ஃபேன்சி கலெக்ஷன்ஸாக உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது. இதுக்கே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண ஆசைப்படுறீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்க போகுது. சப்போர்ட் எல்லாத்துக்குமே தேவையே இல்லை. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, சப்போர்ட்டில் எதுவும் வேணாம், எனக்கு வெரைட்டிஸ் இருக்கா இல்லையா? கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு இந்த கடையில் அஜித் ஜோனில் நீ பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் தான் கிடைக்க போகுது. அவ்வளோ வெரைட்டிஸ், அவ்வளோ டிசைன்ஸ் இங்கே கிடைக்க போகுது. டாப்ஸோட கலெக்ஷன் நம்ம சொன்னோம்னா 65 ரூபாலேருந்து உங்களுக்கு இங்கே டாப்ஸ் கலெக்ஷன் கிடச்சிருக்கும். இந்த மாதிரி ஃபேன்சி ஃபேன்சி டாப்ஸுக்கு நீங்கள் கேட்குறீங்க, இல்லை இந்த மாதிரி டாப்ஸ் கேட்குறீங்க, டிஷர்ட் மாடலில் கேட்குறீங்க, ஜீன்ஸ் கேட்குறீங்கன்னா 190 ரூபாயிலேருந்து பொண்ணுங்களுக்காக ஜீன்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 190 ரூபாலேருந்து ரேட்டு ஸ்டார்ட் ஆகும். ஃபேன்சி ஃபேன்சி ஜீன்ஸ், எல்லா டைப்பு ஜீன்ஸு. இதுக்கு எல்லாமே நான் வீடியோ போட்டிருக்கேன், தனித்தனியாக வீடியோ நான் போட்டிருக்கேன் இந்த சேனலில். நீ பார்த்தீங்கன்னா இது நைட்டி கலெக்ஷன்ஸ் வேணும், இல்லை உங்களுக்கு பாட்டம் வேர் கலெக்ஷன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நைட்டிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 65 ரூபாலேருந்து ரேட்டு ஸ்டார்ட் ஆயிரும். பாட்டம் வேரில் நீங்கள் லெகின்ஸ் ஜெகின்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய், 50 ரூபாயிலேருந்து நீங்கள் மேனுஃபேக்சர் ரேட்லேருந்து உங்களுக்கு தர போகிறாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா, நீங்கள் ஒரு வெரைட்டிஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா இங்கே மேனுஃபேக்சர் ரேட்டில் உங்களுக்கு எல்லா ஐட்டம்ஸும் கிடைக்க போகுது. இது எல்லாமே நீங்கள் ஒரு ஷோரூம் போகணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரே இடத்துல உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸும் இங்கே கிடைக்க போகுது. இங்கே எல்லா வெரைட்டிஸும் ஒரே கடையில் கிடைக்க போகுது. எல்லாமே மேனுஃபேக்சர் ரேட்டில் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் கையில் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அஜித் ஜோனில் கடைக்கு வாங்கி ஒரு வாட்டி. சூரத்தில் இருக்குது. அட்ரஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கிடச்சிரும். இது இல்லாமல் அந்த நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பரில் ஃபோன் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏதாச்சும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா. இது இல்லாமல் டேரெக்டாக நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டேரெக்டாக வாங்க. டேரெக்டாக வந்தால் ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன் ஒரு வாட்டி. ஏன்னா ஒரு வாட்டி நீங்கள் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு புரியும், எந்த மாதிரி துணி வருது, எந்த மாதிரி ரேட்டில் வருதுன்ட்டு. அப்போ ஈஸியாக நீங்கள் உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த கொடுத்துருக்க நம்மளை ஃபோன் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. நன்றி, வணக்கம், thank you.